உலக புகழ்பெற்ற ஓவியங்களின் ரகசியங்களை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் தமிழ் இன்ஃபோ சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்துல இருக்க ரெட் கலர் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த உலகத்துல நமக்கு முன்னாடி வாழ்ந்து மறைந்த நம் முன்னோர்களுக்கு நிறைய ரகசியங்கள் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படிப்பட்ட ரகசியங்களை அவங்க வெளிப்படையா சொல்லாமல் ஓவியங்கள் மூலமாகவோ அல்லது ஏதாவது ஒரு கோடுவடு மூலமாகவும் அவங்க அதை சொல்லியிருப்பாங்க. அப்படி மிகப்பெரிய ரகசியங்கள் நிறைந்த சில உலக புகழ்பெற்ற ஓவியங்களை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். The Ambassadors by Hans Holbein. இந்த பெயிண்டிங்கை ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நார்மலான பெயிண்டிங் மாதிரி தான் தெரியும். அத லெப்ட் சைடு இருக்கிற நபரை பாத்தீங்கன்னா ஒரு மாடர்ன் ஆன ட்ரெஸ் கோட்ல இருப்பாரு. அதுவே ரைட் சைட்ல இருக்கிறவரை பாத்தீங்கன்னா ஒரு ரிலிஜியஸான ட்ரெஸ் கோடுல இருப்பாரு. அண்ட் இவங்க ரெண்டு பேத்துக்கும் நடுவுல ஒரு ஆப்ஜெக்ட் இருக்கும். அந்த ஆப்ஜெக்டை நார்மலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே தெரியாது. கொஞ்சம் ரைட் விஷன்ல இருந்து, அதாவது ரைட் சைட்ல இருந்து அந்த பெயிண்டிங்கை பாத்தீங்க அப்படின்னா அந்த ஆப்ஜெக்ட் வந்து மண்டை ஓடு மாதிரி தெரியும். சோ இந்த பெயிண்டிங்ல எதுக்காக இவங்க ரெண்டு பேத்துக்கும் சென்டர்ல இந்த மாதிரியான ஒரு ஆப்ஜெக்ட், அதாவது ஸ்கல்ல வந்து எதுக்காக வரைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. அவங்க ரெண்டு பேத்துக்கும் பின்னாடி இருக்கிற அந்த டெஸ்க்ல நிறைய ஆப்ஜெக்ட் வந்து வரைஞ்சிருக்காங்க. குளோபல், மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட், புக்ஸ் இந்த மாதிரி நிறைய ஆப்ஜெக்ட் இருக்கும். அந்த ஆப்ஜெக்ட்டுக்கும் ஸ்கல்லுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கும் அண்ட் எதனால இப்படி வரைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் எதுவுமே தெரியல. சோ சில ஆய்வாளர்கள் இந்த பெயிண்டிங்க்கு சில விளக்கங்கள் கொடுத்திருக்காங்க. அவங்களோட ட்ரெஸ் கோட், பின்னாடி இருக்கிற அந்த ஆப்ஜெக்ட் அண்ட் கீழே இருக்கிற ஸ்கல் எல்லாமே சேர்ந்து இறப்பு மற்றும் நரகத்தை குறிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா அந்த கீழே இருக்கிற அந்த ஸ்கல் வந்து பெயிண்டர் லெஃப்ட் சைட்ல இருந்து தெரியற மாதிரி தான் வரைஞ்சிருக்காரு. பட் அதோட விஷன் பாத்தீங்கன்னா நீங்க ரைட் சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா மட்டும்தான் அது மண்டோடு மாதிரி தெரியும், இல்லைன்னா தெரியாது. சோ எப்படி இப்படி வரைஞ்சிருக்காரு அப்படின்னு இன்னுமே ஆச்சரியமாகவே இருக்கு. அதோட இந்த பெயிண்டிங்ல ஒரு மெசேஜ் இருக்கிறதா ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ரிமெம்பர் you shall tie அப்படிங்கிற மெசேஜ், அதாவது கண்டிப்பாக நீ இறக்க வேண்டும் அப்படிங்கிற மெசேஜை இந்த பெயிண்டிங் சொல்றதா ஆய்வாளர்கள் சொல்றாங்க. தி madonna 1500 AD, அதாவது இப்ப இருந்து 500 வருஷத்துக்கு முன்னாடி வரையப்பட்ட ஒரு பெயிண்டிங். இந்த பெயிண்டிங்கை பாத்தீங்க அப்படின்னா ஜீசஸ் குழந்தையா இருக்கும்போது மேரி அவங்களுக்காக ப்ரே பண்ற மாதிரியான ஒரு பெயிண்டிங். இந்த பெயிண்டிங்கை நீங்க கொஞ்சம் ஜூம் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா மேரியோட ஷோல்டர் கிட்ட ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட், அதாவது aliens ஓட பறக்கும் தட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் அதுக்கு கீழே ஒருத்தர் நின்னுட்டு அந்த ஸ்பேஸ் கிராஃப்டோட வெளிச்சத்தை பார்க்க முடியாம கண்ணை வந்து க்ளோஸ் பண்ணிக்கிட்டு அதை பாக்குற மாதிரி வரைஞ்சிருக்காங்க. உலகத்தோட முதல் பிளேனே வந்து 100 வருஷத்துக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சு இருக்காங்க. ஆனா இப்படி இருக்கும்போது 500 வருஷத்துக்கு முன்னாடி வரைஞ்ச இந்த பெயிண்டிங்ல பறக்கிற மாதிரியான பொருளை எப்படி வரைஞ்சாங்க அப்படிங்கிறது இன்னுமே தெரியல. ஆனா சில ஆய்வாளர்கள் இதுக்கு வந்து சில விளக்கங்கள் கொடுத்திருக்காங்க. உலக அதிசயமான பிரமிடை பத்தி நமக்கு நல்லாவே தெரியும். எந்த ஒரு டெக்னாலஜிஸும் இல்லாத அந்த காலத்துல எப்படி இப்படி ஒரு கட்ட முடியும் என்று நிறைய கேள்விகள் இருக்கு. அதோட aliens நம்ம பூமிக்கு வந்ததாகவும் aliens உதவியோட தான் பிரமிடை கட்டப்பட்டதாகவும் சில குறிப்புகளும் இருக்கு. அப்படி aliens அடிக்கடி வந்து போன அந்த விஷயத்த சொல்றதுக்காகத்தான் இந்த பெயிண்டிங்ல இந்த ஆர்டிஸ்ட் வரைஞ்சு இருக்காரு அப்படின்னு சில விளக்கங்கள் சொல்லப்பட்டு இருக்கு. தி குரூஃபிகேஷன் ஆஃப் கிறிஸ்ட் கோசோவா அப்படிங்கிற பிளேஸ்ல விஸ்கோ டிஸ்கானி மானிஸ்டரி அப்படிங்கிற சர்ச்சில் வரையப்பட்ட ஒரு பெயிண்டிங் தான் தி குரூஃபிகேஷன் ஆஃப் கிறிஸ்ட். இந்த பெயிண்டிங்கை பாத்தீங்கன்னா ஜீசஸ் கிறிஸ்டுல வந்து சிலுவையில அரைகிற மாதிரியான ஒரு பெயிண்டிங் தான். அண்ட் இந்த பெயிண்டிங்கை நீங்க ஜூம் பண்ணி பாத்தீங்கன்னா பெயிண்டிங்கோட ரெண்டு கார்னர்லையும் ரெண்டு பறக்கும் பொருட்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஆப்ஜெக்டை ஜூம் பண்ணி பாத்தீங்கன்னா அதுல ரெண்டு பைலட் இருப்பாங்க. ரெண்டு பைலட்டுமே வந்து பைலட் ஷூட் போட்டுட்டு அந்த வெஹிக்கிளை கண்ட்ரோல் பண்ற மாதிரி வரைஞ்சிருப்பாங்க. சோ சில ஆய்வாளர்கள் இந்த பெயிண்டிங்க்கு என்ன விளக்கம் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, லெப்ட் சைட்ல இருக்கிறது ரெட் கலர்ல தெரியறதுனால சூரியனை குறிக்கிறது அப்படின்னும், ரைட் சைட்ல இருக்கிற அந்த UFO வந்து கிரே கலர்ல இருக்கிறதுனால அது சந்திரனை குறிக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, ரைட் சைட்ல இருக்கிற அந்த பைலட் வந்து பின்னாடி திரும்பி இன்னொரு பைலட்டை பார்த்துட்டு போற மாதிரி வரைஞ்சிருக்காங்க. 1300 ADல வரையப்பட்ட இந்த ஓவியத்துல எதுக்காக மேல கார்னர்ல அந்த ரெண்டு பறக்கும் பொருட்களை மென்ஷன் பண்ணி இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் இன்னுமே தெரியல. மோனாலிசா இந்த பெயிண்டிங்கை பத்தி கண்டிப்பா உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும். டாவின்சியோட ரொம்ப ஃபேமஸான ஒரு பெயிண்டிங். அண்ட் இந்த பெயிண்டிங்கை நீங்க அந்த அறையில இருந்து எந்த பக்கம் இருந்து பார்த்தாலும் அதோட கண்கள் உங்களையே பாக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டாவின்சி வரைஞ்சிருக்காரு. இந்த பெயிண்டிங்ல மேலும் சில சீக்ரெட் இருக்கிறதாகவும் கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ மோனலிசாவோட கண்கள்ல மைக்ரோஸ்கோப்பை வச்சு ஜூம் பண்ணி பார்க்கும்போது அந்த கண்கள்ல LV அப்படிங்கிற சீக்ரெட் கோடு இருக்கிறதா ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. LV அப்படிங்கிறது லியனார்டோ டாவின்சின்ற அவரோட பெயரை கூட குறிக்கிறதாகவும் யூஸ் பண்ணி இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இன்னொரு விஷயம், இந்த பெயிண்டிங்கோட பேக்ரவுண்ட் பிரிட்ஜுக்கு பக்கத்துல 72 அப்படிங்கிற ஒரு நம்பர் கோடு வந்திருக்கு. ஆனா அந்த 72 அப்படிங்கிற கோடை அவர் எதுக்காக யூஸ் பண்ணி இருக்காரு அப்படிங்கிற விஷயம் இன்னும் யாராலுமே கண்டுபிடிக்க முடியல. அது மட்டும் இல்லாம லேயர் ஆப்ளிகேஷன் டெக்னாலஜி மூலமா இந்த பெயிண்டிங்கை வியூ பண்ணி பார்த்தப்போ மோனாலிசா உருவத்துக்கு பின்னாடி இன்னொரு ஒரு உருவம் இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ அந்த உருவத்தை தான் டாவின்சி வந்து இவ்வளோ நாள் வரைஞ்சிருக்காரு அப்படின்னும், முன்னாடி நம்ம பார்த்துட்டு இருக்கிற அந்த உருவத்தை நம்மள திசை திருப்புறதுக்காக அவர் வரைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது.
அர்னோல்ஃபினி போர்ட்ரேட். இந்த பெயிண்டிங்கை நீங்க ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நார்மலான ஒரு பெயிண்டிங் மாதிரி தான் தெரியும். பட் அவங்க ரெண்டு பேத்துக்கும் சென்டர்ல இருக்கிற அந்த கண்ணாடியை நீங்க நல்லா ஜூம் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா இவங்களோட ரெஃப்ளெக்ஷன் அதுல இருக்கும். அண்ட் இவங்களோட ரெஃப்ளெக்ஷன் மட்டும் இல்லாம இன்னும் ரெண்டு பேர் அதுல இருப்பாங்க. அது யாரு அப்படிங்கிறது தெரியல. ஆனா என்ன சொல்றாங்க அப்படின்னா பெயிண்டர் வந்து அவரோட ரெஃப்ளெக்ஷனை வந்து அதுல வரைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒண்ணு வந்து பெயிண்டராக கூட இருக்கலாம், இன்னொருத்தர் யாரு அப்படிங்கிறது தெரியல. சோ எதுக்காக பெயிண்டர் வந்து அவரோட உருவத்தை ரெஃப்ளெக்ஷனா வரைஞ்சிருக்காரு அப்படிங்கிறதும் தெரியல. இந்த பெயிண்டிங் மூலியமா என்ன மெசேஜ் வந்து சொல்ல வராங்க அப்படிங்கிறதும் இன்னும் யாருக்குமே புரியல. சோ நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா மேரேஜ் அப்படிங்கிற மெசேஜை தான் இந்த பெயிண்டிங் வந்து சொல்றதா சொல்லியிருக்காங்க. பட் இதோட உண்மையான எக்ஸ்பிளனேஷன் என்ன அப்படிங்கிறது இன்னுமே யாராலுமே கண்டுபிடிக்க முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு தமிழ் இன்ஃபோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.